Welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது எஸ்ஜிடி எக்ஸாம், அது சம்மந்தமான தகவல் தான். ஸோ முதல்ல வந்துட்டு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணணும். அதுவும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் காலி பணியிடங்கள் வரையும் இன்க்ரீஸ் பண்ணனா தேர்வர்களோட வாழ்வாதாரம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் அடையும். அந்த ஒரு கோரிக்கை. ப்ளஸ் வந்துட்டு நமக்கு தேவையான பல்வேறு விதமான கோரிக்கைகள் அப்படின்றத நமக்கு எப்போல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்போல்லாம் முன் வச்சுருக்கோம். ஸோ முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா தேர்வர்கள் எல்லாரும் தகுதி தேர்வும் சரி நியமன தேர்வும் சரி எழுதிட்டு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தகுதி தேர்வு எழுதி நியமன தேர்வுக்கு போகிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஐந்து இருபத்தைந்தாயிரம். ஸோ அதில் பாஸ் பண்ணவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் சம்திங் அந்த ரேஞ்சில் வந்து இப்போ வரைக்கும் தகுதி தேர்வுலையும் நியமன தேர்வுலையும் பாஸ் ஆனவங்க இருக்காங்க. இந்த இரண்டு தேர்வுகள்லேயும் பாஸ் ஆன நபர்களுக்கு வேலை அப்படின்றது உறுதியாக கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் முதல் ஒரு கோரிக்கையாக நம்ம முன்னெடுத்து வைக்கிறது. ஏன்னா இருபத்தி மூணாயிரம் பேரில் இவங்க முன்னாடி படிச்சிருக்காங்க, அவங்க பின்னாடி படிச்சிருக்காங்க, ஏஜ் பார்க்குறது அது எல்லாமே செகண்டரி. முதல் கோரிக்கை அப்படிங்கிறது இருபத்தி மூணாயிரம் பேருக்கு கிடைக்கணும். அப்படி ஒரு வேலை கிடைக்காத பட்சத்தில் தான் நம்ம வந்துட்டு அந்த ஏஜு பார்க்குறது, முன்னாடி ரொம்ப நாள், அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணில் எழுதுனவங்க அவங்களுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது, அந்த மாதிரியான விஷயங்கள். பட் எப்போது எந்த நிமிஷத்தில் எங்கே உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சாலும், அதாவது கேண்டிடேட்ஸாக இருக்கிற நம்மளுக்கான வாய்ப்புகள் எப்போ எந்த இடத்துல தேடி வந்தாலுமே அந்த இடத்துல நம்மளோட கோரிக்கையை முழுக்க முழுக்க முழுமையாக முன்னிறுத்தணும். ஒரு ஸ்ட்ராங்காக இதுதான் என்னுடைய கோரிக்கை, இதுதான் எனக்கு தேவை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லணும். ஏன்னா நம்ம வந்துட்டு பாதி பேர் என்னென்னா நம்மளுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறதவே சொல்லாமல் ஒரு ஒரு கோரிக்கைகள் வைக்கும்போதும் ஒரு ஒரு இடத்துக்கு போகும்போதும் பல்வேறு விதமான ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டு அதில் போயிட்டு நம்ம நிறைய கோரிக்கைகள் நம்மளோட கோரிக்கைகள் முன்வைக்கிறதுக்கு பதிலாக நம்மளோட தேவை என்ன அப்படிங்கிறதே நூற்றுக்கு நூறு சதவீதம் வெளிப்படையாக சொல்லலை அப்படின்றது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ முழுக்க முழுக்க நூறு சதவீதம் இதுதான் எனக்கு தேவை அப்படின்றத தெளிவாக சொல்லியிருந்தாலே அது கிடச்சிருக்கும். ஸோ அதனால் இதுக்கப்புறம் வரக்கூடிய வாய்ப்புகளையாவது மிஸ் பண்ணாமல் நூறு சதவீதம் எனக்கு இதுதான் வேணும், பாஸ் பண்ண எல்லாருக்கும் வேலை, எனக்கும் வேலை, அவ்வளோதான். இந்த பாயிண்ட்டை வந்துட்டு கரெக்டாக முன்னிறுத்துங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு பல்வேறு விதமான, அதாவது நாசுக்காக சொல்லலாம், இப்போ நம்ம சொல்கிறதே புரியாத அளவுக்குலாம் சொல்லக்கூடாது யாரும். ஸோ அதனால் நம்ம என்ன சொல்கிறோங்கிறத அழுத்தம் திருத்தமாக தெள்ள தெளிவாக நூறு சதவீதம் கேட்குறவங்களுக்கு புரிகிற மாதிரியும் நம்ம நூறு சதவீதம் நிறைவாகவும் இருக்கணும். ஓகே, நான் இன்றைக்கி இதை சொல்லிட்டேன், தெளிவாக சொல்லிட்டேன், புரிஞ்சிருக்கும் அப்படின்றத வந்து வெளிப்படையாக உங்களுக்கே தெரியணும் அது. ஏன்னா நம்ம வந்துட்டு ஜஸ்ட்டு என்னென்னா ஏதாவது தவறுதலாக போயிடுமோ, ஏதாவது வேறு மாதிரி ஆகிடுமோ அப்படின்ற ஒரு சின்ன பயத்தினாலையும் பதட்டத்தினாலையும் நம்ம இப்படி பேசினா தப்பாயிருமோ, அப்படி பேசினா தப்பாயிருமோ, இது சொன்னால் தப்பா இல்லை சொல்லலைன்னா தப்பா அப்படின்னு யோசனை பண்ணி யோசனை பண்ணி யோசனை பண்ணி கடைசியாக நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறது இது வரைக்கும் நல்லா போயிட்டு எடுத்துகிட்டு போகலை அப்படின்றது தான். ஏன்னா பல்வேறு விதமான இடங்களில் பல்வேறு விதமான கோரிக்கைகள் வச்சுருக்கோம். பல்வேறு விதமான ஒரு ப்ரெஸ்ஸு சந்திக்கிறதா இருந்தாலும் சரி, நேரடியாக சென்று மனு கொடுக்குறதா இருந்தாலும் சரி, ஸோ இதில் எல்லா இடத்துலையும் தெள்ள தெளிவாக பண்ணியிருக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஸோ அதனால் இதுக்கப்புறம் வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கும், உங்களுக்கு வாய்ப்புகள் அப்படின்றது கிடைக்கும். ஸோ அந்த வாய்ப்புகள்லையாவது நம்மளுடைய குரல் வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய தேவை என்ன, நம்மளுடைய நீடு, அது தேவைன்னு சொல்கிறத விட அது அத்தியாவசியம். ஸோ அது என்ன அப்படிங்கிறத வந்துட்டு, ஏன்னா தேவைக்கும் அத்தியாவசியத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ அது அத்தி அத்தியாவசியமான தேவை அப்படி சொல்லலாம். ஸோ அதை வந்துட்டு முழுக்க முழுக்க முன்னிறுத்துங்க. முழுமையாக எனக்கு இதுதான் தேவை அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லுங்கள். ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஏதாவது கிடைக்குமா, என்ன வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றதெல்லாம் யோசிச்சோன்னா ஒன்றும் வேலைக்கே ஆகாது. ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூனில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஜூனில் ஸ்கூல் ஓப்பன். ஸோ அந்த ஓப்பனுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் தான் ஸ்கூல் ஓப்பனிங்னாலே கண்டிப்பாக ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது கொடுத்துருவாங்க. ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்ற ஒன்று கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய கோரிக்கைகள் வேறு மாதிரி இருக்கும். அதாவது வேக்கன்சி இன்க்ரீஸ் அப்படின்றத தாண்டியும் இதுக்கப்புறம் நியமன தேர்வோ அல்லது தகுதி தேர்வோ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான இது போகணும். இப்போ வரைக்கும் நியமன தேர்வும் தகுதி தேர்வும் எழுதி இருபத்தி மூணாயிரம் பேர் இருக்காங்க. இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு, அதாவது மூணாயிரம் பேருக்கு போட்டாச்சு, மீதி இருபதாயிரம் பேர் இருக்காங்க. ஸோ அந்த இருபதாயிரம் பேருக்கும் வேலை போட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தகுதி தேர்வோ அல்லது நியமன தேர்வோ வைங்க அப்படின்றது அது ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய முதன்மையான கோரிக்கையாக இருக்கணும். ஸோ இப்போ இருக்க வேண்டியது இருக்கக்கூடிய அனைத்து பணியிடங்களையும் ஃபில்லப் பண்ணணும், அல்லது ஒரு இருபதாயிரம் பணியிடங்களை ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கணும். மேபி லிஸ்ட்டு வந்துச்சு அப்படின்னா அதுக்கடுத்து நம்மளுடைய கோரிக்கைகள் எந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்றதுக்கு உதாரணம் தான் அது. வந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய கோரிக்கை நியமன தேர்வும் வேண்டாம், தகுதி தேர்வும் இதுக்கப்புறம் இனிவரும் காலங்களில் இனிவரும் காலங்கள்லாம் எல்லா நாள்லேயும் தேவையில்லை. இந்த இருக்கக்கூடிய, அதாவது பாஸ் பண்ணி எட்டு வருஷம் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற கேண்டிடேட்ஸ்க்கு ஒரு வாழ்வாதாரம் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க எல்லோரும் வேலைக்கு போனதுக்கப்புறம், அதாவது அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் அடுத்த ஒரு நியமன தேர்வோ அல்லது அதுக்கப்புறம் ஒரு தகுதி தேர்வு நியமன தேர்வு அப்படின்றது வைக்கலாம் அப்படின்றது நம்முடைய கோரிக்கைகளாக இருக்கணும். ஏன்னா கோரிக்கைகளே நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள் அப்படின்றது இருக்குது. ஸோ இதனால் வந்துட்டு அதே போல் அடுத்து வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா, நான் இதை தான் சொல்ல போகிறேன், நான் இதை தான் பண்ண போகிறேன், நான் இதில் ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படின்றத கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிங்க. ஏன்னா ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மனநிலை, ஒரு ஒருத்தருக்கும் ஆயிரம் பேருக்கு ஆயிரம் மனநிலை அப்படின்னு இருந்துச்சுன்னா அது வந்து எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்றது தெரியல. ஸோ அதனால் உங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கே என்ன பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதற்கு முன்னாடியே ஒரு முன்னோட்டமாக இதெல்லாம் தான் கேட்க போகிறோம், இதெல்லாம் தான் பண்ண போகிறோம் அப்படின்றத தெள்ள தெளிவாக ஒரு முடிவுகளோடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். இல்லை ஒருத்தருக்கு இப்படி தோணுது, இன்னொருத்தருக்கு அப்படி தோணுது, ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் சொல்கிறது தான் பண்ணணும், நாங்கள் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் எல்லோரும் ஒரு மனதாக ஒரு முடிவாக இதுதான் நான் கேட்க போகிறேன், இதுதான் எனக்கு தேவை அப்படிங்கிறத இருக்கக்கூடிய இருபதாயிரம் பேரும் ஒரே மாதிரியான மனநிலையில் முடிவுகள் எடுத்தால் கண்டிப்பாக அது சக்ஸஸ். இல்லை இருபதாயிரம் பேருக்கும் ஒரு ஐந்தாயிரம் விதமான ஐடியாக்கள் இருக்குது, இல்லை ஒரு நூறு விதமான ஐடியாக்கள் இருபதாயிரம் பேருக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது சந்தேகம். அதனால் இருக்கக்கூடிய எல்லாரும் ஒரு மனதாக ஒரே விஷயத்துக்காக போராடணும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் கான்ஸ்டண்ட்டாக இருங்க. வேறு எந்த ஒரு இதுக்கும் யோசித்து மற்றபடி இதை பண்ணலாம் அதை பண்ணலான்னு குழப்பாமல் ஒரே விஷயம் இதுதான் தேவை அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்றது தான் என்னுடைய கோரிக்கை. இதில் வேறு எதுவும் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.